எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ சில்லன்றழையேன் மின் அங்கேமீர் போதருகின்றேன். வல்லேயுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயெருதும் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போன் எண்ணிக்கொள். வல்லானை கொன்னானை மாற்றானை மாற்றளிக்க வல்லானை மாயனைப் பாட. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலே இன்றைய தினம் பதினைந்தாவது பாசுரத்தை அனுபவிக்கப் போகிறோம். பெரியவாச்சான் பிள்ளை முதலான வியாக்கியான கர்த்தாக்கள் திருப்பாவை ஆகிறது இப்பாட்டு என்று தெரிவித்திருக்கிறார்கள். திருப்பாவைன்னா அது பதினஞ்சாவது பாசுரம் தானா, மற்ற பாசுரம்னா திருப்பாவையே இல்லையா. அப்படின்னா இந்த பதினைந்தாவது பாசுரத்துக்கு ஒரு தனிச்சிறப்பு. என்ன சிறப்புன்னா, பகவானுடைய அடியவர்கள் எப்படி இருக்க வேணும், ஒரு வைணவன் எப்படி இருக்க வேணும் அப்படிங்கிறதுல சிறந்த ஒரு உதாரணமாக இன்றைய தினத்தினாலே எழுப்பப்படக்கூடிய பெண் பிள்ளை இருக்கிறாளாம். வைஷ்ணவ லட்சணம் இப்பாட்டினாலே காட்டப்படுகிறது. பாகவத லட்சணம் இப்பாட்டினாலே காட்டப்படுகிறது. அது என்ன பாகவத லட்சணம்? அதை இந்த பாசுரத்தினாலே நாமும் பார்ப்போம். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, கிளிய போன்ற இனிமையான குரல் படைத்தவளே, இளங்கிளியே, எல்லே ஏ பெண்ணே, உன் குரல் ரொம்ப இனிமையா இருக்கு. இளங்கிளியே, கிளிய போன்ற இனிமை. அதுக்கப்புறம் பெண்ணனுடைய பருவம் அது இளமை. கிளிய போன்ற இனிமை பெண்ணனுடைய இளமை பருவம். அதனால இளங்கிளியே. அவளுடைய குரல் ரொம்ப இனிமையா இருந்துதான். எப்படி தெரியும் அப்படின்னா, கீழே பதினான்காவது பாசுரத்தினாலே சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாட நீ வருவாய்ன்னு அழைத்தார்கள் அல்லவா. வெள்ளை சுரிசங்கொடு ஆழி ஏந்தி தாமரை கண்ணனை பாட வருவாய் அப்படின்னு கீழே அழைத்தார்களே, அவ வீட்டுக்கு பக்கத்து வீடா இந்த பெண்ணு. அதனால அவளை எழுப்பணுங்கிறதுக்காக என்ன சொன்னார்களோ அது இவ காதுலையும் விழுந்துதான். அதனால இவ பார்த்து, ஓ அவ சொல்லலைன்னா என்ன, நாம சொல்லி பார்ப்போமே அப்படின்னு அவர்கள் அவர்கள் காது படும்படி இவ சொன்னாளாம்.
சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணன் அப்படின்னு இவ சொன்னாளாம். வெள்ளை சுரிசங்கொடு ஆழியேந்தி தாமரை கண்ணனன் நெஞ்சினூடே அப்படின்னு இவ சொன்னாளாம். இவ சொன்னதை வெளியில இருந்தவா கேட்கிறா, ஓ எவ்வளவு இனிமையா இருக்கு இவ குரல். அதனால இளம் கிளியே, வயதுல இளமையாக இருப்பவள், கிளிய போன்ற இனிமையான குரல் உடையவள். கிளிக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, கிளியும் பாடும் குயிலும் பாடும். ஆனா சம்பிரதாயத்துல குயிலை காட்டிலும் கிளிக்குத்தான் ஏற்றம். ஏன் அப்படின்னா குயில்ங்கிறது தானாக பாடும், ஆனா கிளிங்கிறது ஒருத்தர் சொன்னதை அது திரும்ப சொல்லி பாடும். தானாக பாடுபவர்களுக்கு சம்பிரதாயத்துல ஏற்றம் கிடையாது. ஆச்சாரியன் சொன்னார், அதை நான் திருப்பி சொன்னேன். பெரியோர்கள் சொன்னார்கள், அதை நாங்கள் சொல்லுகிறோம். நம்மாழ்வார் சொன்னார், அதை நான் சொல்லுகிறேன். திருமங்கை ஆழ்வார் சொன்னார், அதை நான் சொல்லுகிறேன். அப்படி சொன்னாதான் சம்பிரதாயத்துல ஏற்றம். அதனால எல்லே இளங்கிளியே, அதனால கிளியை கொண்டாடுகிறாள். இவள் கிளியை போல இனிமையா இருக்கா, இளமையான பருவத்தை உடையவள். அதனால ஏ பெண்ணே, எல்லே இளங்கிளியே, இன்னம் உறங்குதியோ. திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் விழிச்சு உன் வீட்டு வாசலுக்கு வந்திருக்கோம், இன்னும் நீ உறங்கிக் கொண்டிருக்கலாமா? இன்னும் உறங்குதியோ. சில்லன்றழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன். கடுகடுன்னு பேசுறீளே, இதோ வரேன். உள்ள இருக்கிறவ சொன்னாளாம், கடுகடுன்னு பேசுறீளே, அப்படி என்ன கடுமையா பேசினாளா அப்படின்னா ஒன்றும் இல்லை, படுத்து தூங்காதே எழுந்துருன்னு சொன்னாலோ இல்லையோ, அது கடுகடுன்னு இருக்கான். அதனால செல்லண்டழையேன் மின் நங்கை மீர் போதருகென்னேன் போதருகின்னேன், இதோ வரேன் போதருகின்னேன். வல்லே உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயெறிதும். ஏ பெண்ணே, நீ சொன்னது எங்களுக்கு முன்னாடியே தெரியும், நீ ரொம்ப சாமர்த்தியமா பேசுவாய், இதோ வரேன்னு சொல்லுவே, அப்புறம் ஒரு மணி நேரம் நாலு மணி நேரம் கழிச்சு வருவாய், உன்னுடைய பேச்சு சாமர்த்தியம்லாம் எனக்கு நன்னா தெரியும். வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயெறிதும், உன்னை பத்தி எனக்கு நல்லாவே எங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும், சீக்கிரம் வா சொல்றா. வல்லே உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயெறிதும். உள்ள இருக்கிறவ சொல்றா, கடு கடுன்னு பேசிண்டு என்னுடைய பேச்சை பத்தி உங்களுக்கு தெரியும்னு சொல்றீங்களா?
வல்லீர்கள் நீங்களே, கடுகடுன்னு பேசக்கூடியவர்கள் நீங்க தான். நான் கடுமையா பேச மாட்டேன், வல்லீர்கள் நீங்களே. அப்புறம் யோசித்து பார்த்தா வந்து இருக்கக்கூடிய அடியவர்கள் மேல ஒரு பழி சொல்லலாமா? கூடாது. அதனால அந்த பழியை எடுத்து தன் தலையிலே போட்டுக்கிறாளாம். தன்னிடத்துல தான் குற்றம் இருக்கிறது அப்படின்னு ஒத்துக்கொண்டு நானே தான் ஆயிடுக, நான் தான் கடுகடுன்னு பேசுறேன் அப்படின்னு ஒத்துக்கொண்டாள். ஒரு அடியவர் பார்த்து நீ ஒரு குற்றம் செய்திருக்கிறாய் அப்படின்னு சொன்னா அதை நாம மறுக்காம ஏற்றுக்கொள்ள வேணும். நாம குற்றமே பண்ணல, அப்போ எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவர் பார்த்து என் மேல ஒரு குற்றம் சுமத்தினார். உண்மையிலேயே நான் குற்றம் பண்ணியிருந்தேன்னா அப்ப நான் அதை ஒத்துப்பேன். நான் குற்றமே பண்ணல, அப்ப என்ன செய்வது அப்படின்னா, நான் குற்றமே பண்ணலைன்னாலும் ஒரு அடியவருடைய வாயில இருந்து இவர்தான் குற்றவாளின்னு என்னை சுட்டி காட்டி விட்டார் அல்லவா, அதனால நான் குற்றவாளி. குற்றம் பண்ணினபடியினால நான் குற்றவாளி அன்று. அவர் பார்த்து, ஒரு அடியவர் பார்த்து நீ குற்றவாளின்னு சொல்லிட்டாரே, அதனாலேயே நான் குற்றவாளி அப்படின்னு ஒத்துக்கணுமா? அதுதான் உயர்ந்த வைஷ்ணவ லட்சணம், பாகவத லட்சணம். இல்லாத குற்றத்தை உண்டு என்றால் இல்லை செய்யாதே இசைகையிரே வைஷ்ணவ லட்சணம். இல்லாத குற்றத்தை, நாம செய்யாத குற்றத்தை அடியவர் பார்த்து உண்டு அப்படின்னு சொன்னா இல்லை செய்யாதே, அதை மறுக்காம இசைகையிரே அப்படியே தலையாட்டி ஆமா நான் தான் குற்றவாளி அப்படின்னு ஒத்துக்கணுமா? இசைகையிரே வைஷ்ணவ லட்சணம். அதுதான் ஒரு வைஷ்ணவனுடைய லட்சணம்னு தெரிவிக்கிறார். அதனால நானே தானாயிடுக அப்படின்னு அந்த பெண்ணு தெரிவிக்கிறாளாம். பரதன் ராம பக்தியே வடிவெடுத்தவன் பரதன். ஆனா கைகேயி பார்த்து பரதனுக்கு தீராத ஒரு பழியை உண்டாக்கி விட்டாள். அந்த பரதன் பார்த்து கைகேயிய, நீ இனிமே எனக்கு தாயே கிடையாது, உன் முகத்திலேயே நான் இனிமே முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். இப்ப பரதன் பார்த்து வருத்தப்படுகிறான். ராமன் காட்டிற்கு சென்றதற்கு யார் காரணம் யோசிக்கிறான். ந மந்தராயா நச்ச மாதுரஸ்ய தோஷோ ந ராக்யோ நச்ச ராகவஸ்ய மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய. ந மந்தராயா, மந்தரைதான் காரணம். அவதானே கைகேயினிடத்துல பேசி கைகேயினுடைய மனதை குலைத்தாள். அதனால ராமன் கானகத்திற்கு சென்றதற்கு மந்தரைதான் காரணம் முதல்ல பரதன் முடிவு பண்ணினான். அப்புறம் யோசிச்சான், மந்தர காரணம் கிடையாது, என்னுடைய தாயான கைகேயி தான் காரணம்.
ஏன்னா மற்றவர்கள் நூறு பேசுவார்கள், அதெல்லாம் நாம கேட்டுட்டே இருக்க முடியுமா? நமக்குன்னு ஒரு சுய புத்தி வேண்டாமா? அதனால மந்தரை அவ சொன்னதை அப்படியே கேட்கலாமா? மந்தரை ஒரு வேலைக்காரி, அந்த வேலைக்காரி தன்னுடைய எஜமானிக்கு எப்போதும் விஸ்வாசமா இருப்பா. அதனால விஸ்வாசத்துக்காக ராமனை பழித்து பேசினாள், ராமனை கானகத்திற்கு அனுப்பணும்னு சொன்னா. இவளுக்கு எங்க போச்சு புத்தி? அதனால மந்தரை காரணம் கிடையாது, என்னுடைய தாயான கைகேயிதான் காரணம். அதுக்கப்புறம் பரதன் யோசித்து பார்த்தான், இல்லை இல்லை, கைகேயியும் காரணம் கிடையாது, தசரதன் தான் காரணம். ஏன் கைகேயி காரணம் கிடையாது அப்படின்னா, கைகேயி எப்போதுமே ஒரு தாய் தன்னுடைய பிள்ளை நன்னா இருக்கணும்னு தானே நினைப்பா. அப்போ ராமனை காட்டிலும் தன் வயிற்றிலே பிறந்த பிள்ளையான பரதன் அவன் சௌக்கியமா இருக்கணும்னு தானே கைகேயி விரும்பினாள். அது எப்படி குற்றமாக ஆக முடியும்? ஆனா தசரதன் ராஜா, அவனுக்கு தெரிய வேண்டாமா, இந்த பெண்ணு அவ சதித்திட்டம் தீட்டி இருக்கிறாள், இதனால பெரும் அனர்த்தம்தான் விளைய போகிறது, இதெல்லாம் நான் வரமாக கொடுக்க முடியாது, தர முடியாது அப்படின்னு தசரதன் அவன் மறுத்திருக்க வேணும். ஆனா தசரதன் மறுக்காம கைகேயி கேட்ட வரத்தை கொடுத்தானே, அதனாலதான் ராமன் கானகத்திற்கு சென்றான். அப்படின்னா கைகேயி காரணம் கிடையாது, ராமன் காட்டிற்கு போனதற்கு தசரதன் தான் காரணம் முடிவு செய்தான். முதல்ல மந்தரை காரணம்னு சொன்னான், அப்புறம் மந்தரை காரணம் இல்லைன்னு சொன்னான், கைகேயி தான் காரணம்னு சொன்னான், அப்புறம் கைகேயியும் காரணம் அன்று. அப்ப யார் காரணம்? தசரதன் தான் காரணம். இப்போ பரதன் யோசிச்சு பார்க்கறான், தசரதனும் காரணம் அன்று. அப்ப வேற யார் காரணம்னா ராமனே காரணம். ராமன் கானகத்திற்கு செல்லுவதற்கு ராமன் தான் காரணமே தவிர தசரதன் எப்படி காரணமாக இருக்க முடியும் சொன்னான். ஏன் தசரதன் காரணமாக இருக்க முடியாதுன்னா, தசரதன் யாரு? ஹரிச்சந்திரனுடைய பரம்பரையில வந்து பிறந்தவன், உண்மையின் வடிவமாக இருந்தவன் ஹரிச்சந்திரன். அந்த ஹரிச்சந்திரனுடைய வம்சத்துல பிறந்த தசரதன் அவன் போய் எப்படி கொடுத்த வாக்குறுதியே கொடுக்கல, கொடுக்க மாட்டேன் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால உண்மையின் வடிவமாக இருக்கக்கூடிய ஹரிச்சந்திரனுடைய பரம்பரையில பிறந்த தசரதன் அவன் போய் கொடுத்த வாக்குறுதியை மாற்றுவானா?
அதனால அவன் கொடுத்ததை அப்படியே நிறைவேற்றினான். இதுல தசரதன் மேல என்ன குற்றம் இருக்க முடியும்? ராமன்தான் குற்றவாளி. ஏன் தெரியுமா? தசரதன் பார்த்து உனக்கு ராஜ்யம் கிடையாது, காட்டுக்கு போன்னு ராமனிடத்துல சொன்னா ராமன் முதல்ல என்ன கேட்டிருக்கணும்? தசரதா, இந்த ராஜ்யம்ங்கிறது உன் சொத்து கிடையாது, நீ உழைச்சு சம்பாதிச்ச சொத்து கிடையாது, இதெல்லாம் எங்க பாட்டனார் கொடுத்த சொத்து. பாட்டனார் கொடுத்தது பேரனுக்குத்தானே வந்து சேர வேணும். அது மட்டுமல்ல, மக்கள் விரும்பக்கூடியது என்னத்தான் விரும்புறா, அதனால மக்கள் விரும்பக்கூடிய ஆட்சியத்தான் கொடுக்க வேணும். நீயா கொடுப்பேன்னு பார்த்தேன், கொடுக்கலைன்னா இப்ப நானாவே எடுத்துக்கிறேன் அப்படின்னு தசரதனை சிறைச்சாலையில அடைச்சிட்டு அந்த மகுடத்தை எடுத்து தானே தன் தலையில வச்சு பட்டாபிஷேகம் பண்ணி ராஜ்யத்தை ஆள வேணும். மூத்தோர் இருக்க இளையவன் ஆட்சி புரிவது இதுவரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாதே. அப்படி இருக்கும்போது பரதனுக்கு எப்படி ராஜ்யத்தை கொடுக்க முடியும்? அதனால தசரதனிடத்திலிருந்து ராமன் தானே வாங்கி அவனே பட்டாபிஷேகம் செய்து கொண்டு இருக்க வேணும். ஆனா ராமன் அப்படி செய்யாம கானகத்திற்கு சென்றானே, அதனால ராமன்தான் குற்றவாளி சொன்னான். முதல்ல மந்தரை காரணம்னா, அப்புறம் அவ காரணம் அன்று, தாய் தான் காரணம்னா, அப்புறம் கைகை காரணம் அன்று, தசரதன் தான் காரணம்னு சொன்னான். அப்புறம் இப்ப தசரதனும் காரணம் அன்று, ராமன் தான் காரணம்னு சொன்னான். இப்போ ராமனும் காரணம் அன்று. ராமன் கானகத்திற்கு செல்வதற்கு யார் காரணம் தெரியுமா? நான் தான் காரணம், நானே காரணம்னு பரதன் சொன்னானாம். ஏன்னா மந்தரை இந்த கைகேயிக்கு பரதன்னு ஒரு பிள்ளை இருக்கிறபடியினால தானே மந்தர கைகேயினுடைய மனதை குலைத்தாள். கைகேயிக்கு பரதன்னு ஒரு பிள்ளை இருக்கிறபடியினால தானே தம் பிள்ளைக்கு ராஜ்யம் வேணும்னு தசரதனிடத்துல கேட்டாள். தசரதனுக்கு பரதன்னு ஒரு பிள்ளை கைகேயிக்கு பிறந்தபடியினால தானே தசரதனும் அதனை ஒத்துக்கொண்டான். ராமன் கானகத்திற்கு சென்றானே, ராமனுக்கு பரதன்னு ஒரு அன்பு தம்பி இருக்கிறபடியினால தானே ராமன் கானகத்திற்கு சென்றான். பரதனே ராஜ்யத்தை ஆளட்டும்னு அன்பு தம்பிக்காக ராமன் தானே கானகத்திற்கு சென்றானே. அப்போ ராமன் கானகத்திற்கு சென்றதற்கு வேற யாரும் காரணம் அன்று, நானே காரணம். ந மந்தராயா நச்ச மாதுரஸ்ய தோஷோ ந ராக்யோ நச்ச ராகவஸ்ய மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய.
என்று பரதன் தெரிவித்தானே, அதைத்தான் நானே தானாயிடுக. இல்லாத குற்றத்தை உண்டு என்றால் இல்லை செய்யாதே இசைகையிரே வைஷ்ணவ லட்சணம். அப்படிப்பட்ட வைஷ்ணவ லட்சண பூர்த்தியோடு இருக்கக்கூடியவள் இந்த பெண்ணு. அவ ஒத்துக்கொண்டா நானே தானாயிடுக. எல்லாரும் போந்தாரோ? எல்லாரும் வந்தாச்சா? ஆமா போந்தார், எல்லாரும் வந்தாச்சு. போந்தெண்ணிக்கொள், எல்லாரும் வந்தாச்சு. திருவாய்ப்பாடியில பஞ்சலட்சம் குடி பெண்கள் எல்லாரும் இருக்கா. வேணும்னா எண்ணி பார்த்துக்கோ, எண்ணி பார்த்துக்கோ. போந்தார் போந்தெண்ணிக்கொள். சரி, நான் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்க, வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றளிக்க வல்லானை பாட. வல்லானை கொன்றானை. கம்சனுடைய யுத்த களத்திற்கு, மல்யுத்த அரங்கத்திற்கு வரும்பொழுது குவளையா பீட்டம் அப்படிங்கிற ஒரு யானையை நிறுத்தி வைத்திருந்தான் கம்சன். அது எல்லாரையும் உள்ள விட்டுடும். கண்ணன் முகத்தை காட்டி வெறி ஏற்றி வச்சிருக்கான். கண்ணனை பார்த்தா மட்டும் அது கொல்லணும்னு போ போகும். அப்படி செய்து ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். கண்ணன் வரும்போது குவளையா பீடம்ங்கிற யானை கண்ணனை கொல்ல வந்தது. கண்ணன் அந்த யானையை முடித்தான். வல்லானை கொன்றானை. அதுக்கப்புறம் முஷ்டிகன், சானூரன், சலன், தோச்சலன் முதலானவர்கள் கண்ணனை கொல்லணுங்கிறதுக்காக வந்தார்கள். அப்படிப்பட்ட மல்யுத்த வீரர்களோடு சண்டையிட்டு அவர்கள் அனைவரையும் கொன்றான். அதனால வல்லானை கொன்றானை, மாற்றானை மாற்றளிக்க வல்லானை மாயனை, ஆச்சரிய பூதனான ஸ்ரீ கிருஷ்ணனை பாட, அவனுடைய திருநாமத்தை பாட வேணும். அதனால நீ எழுந்து வருவாய் அப்படின்னு அழைக்க, அவளும் இளங்கிளியான அவளும் எழுந்து இவர்களுடைய கோட்டியிலே வந்து சேர எல்லோருமாக சேர்ந்து இப்ப நந்தகோபருடைய திருமாளிகைக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய கோயில் காப்பவன் வாயில் காப்பவனை அடுத்த பாசுரத்தினால எழுப்புகிறார்கள். அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை நாளைய தினம் நாமும் அனுபவிப்போம். எல்லோரும் கேட்க வேணுமாய் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் அவர்தானே பகவானையும் நம்மையும் சேர்த்து வைக்கிறார். எங்களால கண்ணனுக்கு எந்த ஆபத்தும் வராது. மூலவமூர்த்தியினுடைய கர்ப்ப கிரகத்துக்கு அடுத்தாப்புல இருக்கக்கூடிய படி, அந்த படிக்கு குலசேகரன் படி அப்படின்னு பெயர்.